அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2025 பங்குனி மாதத்தின் முதல் நாள் முருகப்பெருமானே உங்கள் வீடு தேடி வருவதற்கு இப்படி அலையுங்கள், வழிபாடு செய்யுங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல் அன்பு சொந்தங்களே, இந்த மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். இந்த ராசிக்காரருக்காக நமது அறக்கட்டளையின் சார்பாக சனிப்பெயர்ச்சி பரிகார மகா யாகத்தில் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும் மூலிகைகளை பொடியாக்கி அதை ஒரு ரக்ஷையில் அடைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி சனி ரக்ஷையாக தரப்போகின்றேன். இந்த ரக்ஷை 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இந்த ரக்ஷையை பூஜை அறையில வைத்து வணங்கினால் கூட போதுமானது. இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பங்குனி மாதத்தின் முதல் நாள் 15/3/2025 சனிக்கிழமை. நான் சொல்லும் இந்த வழிபாட்டை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்கள், அல்லது காலை 7:30 8:30க்குள் செய்யுங்கள், அல்லது காலை 10:30 11:30க்குள் செய்யுங்கள், அல்லது மாலை 5:30 இரவு 9:30 மணிக்குள்ள எப்பனாலும் செய்யலாம். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய வேல் அல்லது முருகப்பெருமானுடைய சிலை இருந்தால் அதற்கு இந்த நேரத்தில் பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். சிலை இல்லை, வேல் இல்லை, முருகன் படம் மட்டும்தான் இருக்குன்னா அதற்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து கொண்டு நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணுங்க. சிலை இருக்கிறவங்க, வேல் இருக்கிறவங்க அபிஷேகம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மற்றவர்கள் மந்திரத்தை மட்டும் சொன்னா போதும். நெய்வேத்தியமா நீங்க என்ன வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, முருகப்பெருமானுக்கு பால் பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து அல்லது ஏதேனும் இனிப்புகள் நெய்வேத்தியமாக படைத்து இந்த வழிபாட்டை செய்யணும். ஒரு சிறிய தட்டுல சிகப்பு நிற மலர்கள் பரப்பி அதன் நடுவே ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு திசை நோக்கி எரியுமாறு பார்த்து கொள்ளுங்கள். இந்த விளக்கை முருகன் படம் அல்லது சிலைக்கு முன்பாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுல நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி நான் இப்போ உங்களுக்கு ஒரு அற்புதமான பாடல் சொல்ல போறேன். திருமுருகாற்றுப்படையில் வரக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலை உள்ள முருகி 11 முறை சொல்லணும். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேன் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலோட அர்த்தம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில பலவிதமான துன்பங்கள் பிரச்சனைகளை கண்டு கலங்கி பயந்து தடுமாறி நிற்கும் பொழுது என்னை காப்பாற்ற, எனக்கு உதவ, என்னை துன்பத்திலிருந்து மீட்க யாருமே இல்லையா என வேதனைப்படும் போது ஆறுமுக கடவுள் உங்கள் முன் தோன்றுவார். மனதார உருகி ஒரே ஒரு முறை முருகா என்று கூப்பிட்டால் நான் இருக்கின்றேன், எதற்கும் கவலைப்படாதே என்று சொல்லி கையில் வேல் தோன்றும். முருகப்பெருமானை மனதார வேண்டி வழிபட்டால் நம்மை காப்பதற்காக அவரது இரு திருவடிகளும் நம் முன் தோன்றி நம்மை காக்க ஓடி வரும் என்ற அற்புதமான அர்த்தத்துடன் எழுதப்பட்ட திருமுருகாற்றுப்படை பாடல் இது. அஞ்சுமுகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் என்று மனமுருகி முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு 11 முறை சொல்லுங்கள். முருகப்பெருமான் ஓடோடி வருவார், உங்கள் துன்பங்கள் அத்தனையும் தீர்ப்பார். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னதானம் செய்யுங்கள். முருகப்பெருமான் அருள் மட்டுமல்ல, அனைத்து தெய்வ தேவதைகளின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். மனமிருந்தால் எங்களது அன்னசேவா குழுவுக்கு ஒரு இரு நபருக்கு உணவுக்கு ஆகும் செலவை நீங்கள் தந்து இந்த அன்னதான சேவையில் பங்கெடுக்க முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.